Thalapathy Vijay அவருடைய அரசியல் வருகைக்காக ஏகப்பட்ட பொதுமக்களும் தற்பொழுது காத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் thalapathy vijay அவர்கள் அவருடைய மக்கள் இயக்கத்தை கட்சியாக பதிவு செய்து இதன் பிறகு அதன் வேலைகளை மும்முரமாக செய்யவிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த கட்சியினுடைய பெயர் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டதுனால thalapathy vijay அவர்கள் அவருடைய மக்கள் இயக்கத்தினர் மேல் பெருமளவுல கோபத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நடக்க இருக்கக்கூடிய மதுரை மாநாட்டில் vijay அவர்கள் அவருடைய கட்சியின் பெயரை அறிவிக்க இருந்ததாகவும் அதற்கு முன்னதாகவே இணையத்துல இந்த ஒரு விஷயம் கசிந்ததுனால மக்கள் இயக்கத்தின் மேல் பெருமளவுல கோபத்தில் இருக்காராம். அதோடு சேர்த்து இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இந்த கட்சியின் பெயர் அறிவித்த உடனேவே அந்த கட்சியில உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கான பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருதாம். இதற்காகவே தனி செயலி ஒன்றையும் உருவாக்கி உள்ளதாகவும் கட்சியின் பெயர் அறிவிக்கப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே 1 கோடி நபர்களை சேர்ப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதோடு சேர்த்து இந்த கட்சியின் பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என்றும் மக்களாலும் சொல்லப்படுகிறது. thalapathy vijay அவர்கள் அவருடைய அரசியல் வருகைக்காக ஏகப்பட்ட பொதுமக்கள் காத்திருக்கும் மத்தியில இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இந்த கட்சியினுடைய பெயர், இந்த கட்சியினுடைய கொடி, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வெளிவர வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இன்னும் 2 வாரங்கள்ல மக்கள் இயக்கத்தினர் டெல்லிக்கு சென்று இந்த கட்சியை பதிவு செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.